மோடி மற்றும் ட்ரம்ப் இடையே மோதல் அரங்கேற என்ன காரணம் என சர்வதேச ஊடகங்கள் விவாதித்துக் கொண்டிருக்க, இவை அனைத்தையும் ஒரு நிமிடத்தில் அனைவருக்கும் புரியும்படி சொல்லியிருக்கிறார் தமிழகத்தைச் சேர்ந்த இயற்கை விவசாயி பழனீஸ்வர். இதுகுறித்து அவர் கூறியதாவது: இந்தியாவின் விவசாய கொள்கைகளுக்கும் அமெரிக்காவின் மிகை உற்பத்தி விவசாய முறைக்கும் இடையே நடக்கும் மோதல் வெறும் வர்த்தக பிரச்சினை அல்ல. இது ஒரு ஆழமான விவசாய அரசியல் சூழ்நிலையை வெளிப்படுத்துகிறது. அமெரிக்கா ஏன் இந்தியாவின் மீது இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கிறது? இதற்கு பின்னால் ஒரு பெரும் விவசாய அரசியல் இருக்கிறது. அமெரிக்கா மரபணு மாற்றப்பட்ட விதைகள், பெரிய இயந்திரங்கள், ரசாயன உரங்கள் மற்றும் கனரக மானியங்கள் மூலம் மக்காச்சோளம் மற்றும் சோயா உற்பத்தியை மிகைப்படுத்தியுள்ளது. ஆண்டுக்கு சுமார் முன்னூற்றி ஐம்பது மில்லியன் டன் மக்காச்சோளம் உற்பத்தி செய்கிறது. இதில் சுமார் ஐம்பது மில்லியன் டன் மக்காச்சோளம் விற்காமல் குவிந்திருக்கிறது. இது இந்தியாவின் மொத்த ஆண்டு உற்பத்தி அளவை விட அதிகம். இந்த மிகை உற்பத்தி அமெரிக்காவில் மக்காச்சோளம் மற்றும் சோயா விலைகளை குறைத்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதித்துள்ளது. உலக சந்தைகளில் மக்காச்சோள தேவை கோரிக்கை குறைவானது, குறிப்பாக சீனாவின் இறக்குமதி குறைவு, மானிய வீழ்ச்சி, விலை சரிவு மற்றும் உள்நாட்டு விவசாயிகளின் அழுத்தம் இவை அனைத்தும் அமெரிக்க அரசை புதிய சந்தைகளை தேட அங்கு நிலவும் பெரும் விவசாய அரசியல் தூண்ட வைக்கின்றது. இதன் விளைவாக அந்நாட்டு விவசாயிகள் அமெரிக்க அரசின் மீது கடும் அழுத்தம் கொடுத்து வருகின்றனர். இந்த அழுத்தம்தான் இந்தியா உட்பட புதிய சந்தைகளை திறக்கும் தேவையை உருவாக்கியுள்ளது. இங்கேதான் அமெரிக்காவின் கார்ப்பரேட் விவசாய நிறுவனங்களின் பங்கு முக்கியமாகிறது. இந்த நிறுவனங்கள் தங்கள் லாபத்தை விரிவுபடுத்த அமெரிக்க அரசின் மூலம் இந்தியாவின் மீது கடும் அழுத்தம் கொடுக்கின்றன. ஜி எம் மக்காச்சோள இறக்குமதிக்கு அனுமதி அளிக்குமாறு கோரிக்கை விடுக்கின்றன. இந்த அழுத்தத்தின் ஒரு பகுதிதான் வங்கதேசத்துடனான சமீபத்திய ஒப்பந்தம். அமெரிக்கா வங்கதேசத்தின் ஆடை இறக்குமதி வரியை குறைத்தபோது வங்கதேசம் ஆண்டுக்கு ஏழு லட்சம் டன் மக்காச்சோளத்தை இறக்குமதி செய்ய ஒப்புக்கொண்டது. இது இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேல் வரி விதிக்கப்படும் நம் திருப்பூர் போன்ற இந்திய ஆடை தொழிலுக்கு ஒரு அச்சுறுத்தல். இந்தியா ஏன் இந்த விவசாய அரசியல் அழுத்தத்திற்கு அடிபணியக்கூடாது என்று கேட்டால், அமெரிக்காவின் மலிவான மானியம் பெற்ற ஜி எம் மக்காச்சோளம் நம் சந்தையில் வருமானால் உள்நாட்டு விளைபொருட்களின் விலை கடுமையாக வீழ்ச்சியடையும். கோடிக்கணக்கான சிறு மற்றும் நடுத்தர இந்திய விவசாயிகள் தங்கள் வாழ்வாதாரத்தை இழக்க நேரிடும். உணவு பாதுகாப்பு அச்சுறுத்தலும் இருக்கிறது. நம் சொந்த தானிய உற்பத்தி திறனை பாதிக்கும் இத்தகைய இறக்குமதி நீண்டகால உணவு பாதுகாப்புக்கே ஆபத்தானது. அதேபோல ஜி எம் பரவல் அபாயம் உள்ளது. ஜி எம் என சொல்லக்கூடிய மரபணு மாற்றப்பட்ட மக்காச்சோளத்தின் பரவல் நம் விவசாய நிலங்களில் பரவி உள்நாட்டு விதை வகைகளையும் சுற்றுச்சூழல் சமநிலையையும் பாதிக்கும்.
இதனால்தான் இந்தியா ஜிஎம் பயிர்களின் வணிக உற்பத்திக்கு அனுமதி மறுத்துள்ளது. மக்காச்சோளம், சோயா போன்ற முக்கிய விவசாய பொருட்களின் இறக்குமதிக்கு ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை பாதுகாப்பு வரிகளை விதித்துள்ளது. இந்தியாவின் சந்தையை திறப்பது என்பது அமெரிக்காவின் மிகை உற்பத்தி பிரச்சினைக்கு இந்திய விவசாயிகளின் மீது தீர்வு காண்பதற்கு சமம். இந்தியாவின் உறுதி உலகிற்கு ஒரு செய்தி. இந்தியா தனது சந்தையை திறக்க மறுத்து ஜிஎம் மக்காச்சோள இறக்குமதிக்கு தடை செய்யும் போது அது கோடிக்கணக்கான சிறு விவசாயிகளை பாதுகாக்கிறது. உள்நாட்டு விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பின் மீது தன்னிறைவு கொள்கையை அது வலியுறுத்துகிறது. பொறுப்பான நிலையான விவசாயத்திற்கான உலகளாவிய விவாதத்தையும் அது வலுப்படுத்துகிறது. அமெரிக்காவின் அதிக மகசூல் விவசாய மாதிரியின் நிலையாமையை இந்தியாவின் நிலைப்பாடு இன்று உலகிற்கு எடுத்துக்காட்டுகிறது. நம்முடைய உறுதியான நிலை அமெரிக்க விவசாயிகளையும் உலகையும் மானியம் சார்ந்த மிகை உற்பத்தி முறையின் விளைவுகளை மீண்டும் சிந்திக்க தூண்டும். இது வெறும் வர்த்தக பேச்சுவார்த்தை அல்ல, இது இந்திய விவசாயத்தின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் போராட்டம். இந்தியா இன்று உறுதியாக நிற்கும்போது தன் விவசாயிகளை பாதுகாக்கிறது, தன் உணவு இறையாண்மையை காக்கிறது, மேலும் ஒரு சமூக நீதியுடன் உலக விவசாய முறைக்கான பாதையை வகுக்கிறது. அந்த மாற்றத்தை தொடங்கும் நேரம் இப்போதே என அவர் குறிப்பிட்டிருக்கிறார். மொத்தத்தில் மோடி அரசு எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் இந்தியர்களின் நலனை மனதில் கொண்டு என்பது மட்டும் இதிலிருந்து தெளிவாக தெரிய தொடங்கியிருக்கிறது.